வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம மல்லிச்செடிக்காக மீன் அமிலம் தயார் பண்ண போகிறோம். இதுக்கு நம்ம எடுத்திருக்க பொருள் 10 கிலோ வாழைப்பழம் நல்லா கனிஞ்சது, அதை மசிச்சு வச்சுருக்கோம். 30 கிலோ மீன், 35 கிலோ நாட்டு சர்க்கரை. இது விவசாயத்துக்காக இருக்கிற நாட்டு சர்க்கரை, இது கொஞ்சம் மலிவானது, அதனால் இதை வாங்கி வச்சுருக்கோம். இப்போ நம்ம மீன் அமிலம் எப்படி தயார் பண்ணுறதுன்றதை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு 100 லிட்டர் பிடிக்கிற ஒரு பேரல் எடுத்திருக்கோம். அதில் வாழைப்பழத்தை ஒரு லேயர் போடுறோம். இப்போ அதுக்கு மேலே மீன் ஒரு லேயர் போடுறோம். மூணாவதாக நாட்டு சர்க்கரை. இப்படி நம்ம லேயர் லேயராக போட்டுட்டு வரணும். வாழைப்பழம், மீன், நாட்டு சர்க்கரை இப்படி மாற்றி மாற்றி ஒவ்வொரு லேயராக நம்ம போட்டுகிட்டே வரணும். இப்போ எல்லா மீனையும் போட்டுட்டோம். ஃபைனலாக நாட்டு சர்க்கரை அது மேலே கொட்டுறோம். நம்ம எடுத்து வச்சுருந்த எல்லா பொருளையும் லேயர் லேயராக போட்டுட்டோம். நம்ம இதில் போட்டிருக்க நாட்டு சர்க்கரையும் வாழைப்பழமும் இந்த மீனை நல்லா நொதிக்க வச்சு ஒரு 45 டேஸ்க்கு அப்புறம் நமக்கு ஒரு தேன் போன்ற திரவம் கிடைக்கும். அதுதான் மீன் அமிலம். இந்த ப்ராசஸ் நடக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இதில் மீத்தேன் கேஸ் ஃபார்ம் ஆகும். இந்த மீத்தேன் கேஸ் வெளியாகலைன்னா இந்த பேரலே வெடிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. மீத்தேன் கேஸ் வெளியாகிறதுக்காக இந்த சேஃப்டி பின் வச்சு 2 ஹோல் போட்டிருக்கோம் சேஃப்டி பர்பஸ்க்காக. இது நம்ம 45 நாள் கழித்து எடுக்கணுன்றதுக்காக இன்றைக்கி டேட் போட்டு வச்சுருக்கோம். நம்ம இப்போ இந்த மீன் அமிலத்தை 30/3/2024 போட்டிருந்தோம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 22/5/2024, கிட்டத்தட்ட ஒரு 52 நாள் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்க போகிறோம்.
எப்படி இருக்குன்னு பாருங்க. மீன் நல்லா நொதிச்சு பழவாடை ரொம்ப சூப்பராக வருது. இப்போது நம்ம மல்லி செடிக்கு இதை கொடுக்கலான் இருக்கோம். அதனால ஒரு சுத்தமான கம்பு வச்சு ஒரு பக்கமாக இந்த மீனெல்லாம் ஒதுக்கிட்டு மீன் அமிலத்தை எடுக்க போகிறோம். இது நமக்கு தேவையான அளவு மட்டும் எடுத்துட்டு மிச்சத்தை அப்படியே நல்லா டைட்டாக மூடி வச்சிடலாம். ஈ கொசு இதெல்லாம் மொக்காமல் மழை தண்ணி படாமல் நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிட்டோன்னா நமக்கு தேவையானப்ப இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட மீன் அமிலம் ரொம்ப நல்லா வந்திருக்கு பாருங்க. இது ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப இறுகலாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். நம்மளோட மீன் அமிலம் மீடியமாக இருக்குது, ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இப்போ இந்த மீன் அமிலத்தை எப்படி ஈஸியாக ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த மீன் கழிவெல்லாம் ஒதுக்கிட்டோம். அது மேலே ஒரு ஜல்லடையை போட்டு கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணும்போது அந்த மீன் அமிலம் நமக்கு மேலே வருது. இப்போ மீன் அமிலம் மேலே வந்துருச்சு. இதை நம்ம ஒரு சின்ன டப்பா வச்சு எடுத்துக்கலாம். இல்லைனாலும் கொசு வலையில் இதை ஃபில்ட்ரு பண்ணியும் எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது நமக்கு. இப்போ இந்த மீன் அமிலம் எடுத்ததுக்கப்புறம் இந்த மீன் கழிவு வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம், அப்படியே நம்ம குப்பையில் சேர்த்துக்கலாம். இல்லை மண்புழு உரத்துலேயும் நம்ம இதை போடலாம். அதுவும் இல்லைன்னா மரத்துக்கு அடியில் தூரில் வந்து கொஞ்சம் தோண்டி இதை நம்ம போட்டுடலாம். இது ஒரு நல்ல உரமாக இருக்கும். எல்லா மரத்துக்குமே இதை நம்ம தூரில் போடலாம். இப்போ இது நம்ம வந்து குண்டு மல்லி செடிக்கு கொடுக்கறதுக்காக தான் எடுத்துகிட்ருக்கோம். இதோட அளவு பார்த்திங்கன்னா 1 லிட்டர் தண்ணிக்கு 10லேருந்து 15 ml வரையும் நம்ம கொடுக்கலாம். இப்போ இந்த மீன் அமிலம் நமக்கு தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுருக்கோம். இது இப்போ நம்ம நல்லாவே பார்க்கலாம் இது எப்படி இருக்குன்றத. இங்கே பாருங்கள், இது ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, கெட்டியாகவும் இல்லை, சரியான பதத்தில் நமக்கு ரொம்ப அருமையாகவே ரெடியாயிருக்கு. இந்த மீன் அமிலம் செடிகளுக்கு கொடுக்கறதோட பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செடிகளுக்கு தலைச்சத்து கிடைக்கும். அப்புறம் செடிகள் வந்து நல்லா கருகருன்னு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு சிறந்த பூச்சி விரட்டி. மீன் அமிலம் ஒரு சிறந்த பூச்சி விரட்டி. இந்த மீன் அமிலத்தை கொடுக்கறதுனால பூக்களோட சைஸ் வந்து நல்லா பெருசாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பூக்கள் நல்லா வெயிட்டாக இருக்கும். பூக்களும் நமக்கு அதிக எண்ணிக்கையில் கிடைக்கும். மொத்தத்தில் பார்த்தா இந்த மீன் அமிலம் செடிகளுக்கு ஒரு சிறந்த வளர்ச்சி ஊக்கியாக இருக்குது. இந்த மீன் அமிலத்தோட பேசிலஸ் துரிஞ்சியென்சிஸ் கலந்து கொடுக்க போகிறோம். இந்த ரெண்டு கலவையும் மொக்கு புழுக்கு ஒரு சிறந்த தீர்வாக இருக்குது.
இப்போ தொடர் மழையில் பூமியும் நல்லா ஈரமாக இருக்குது. இப்போ இங்கே வந்து லேசாக தூறிட்டு இருக்குது. அதனால் செடிகளில் நல்ல ஈரம் இருக்குது. இப்போ இந்த ஈரத்தோடையே நம்ம இந்த மீன் அமிலமும் உயிர் உரம் பேசிலஸ் துரிஞ்சி என்சிஸும் கொடுக்கும் பொழுது இந்த ஈரம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் நுண்ணுயிர்கள் நல்லா பரவி வேலை செய்யும். மொக்குப்புழுக்கு நாங்கள் இந்த காம்பினேஷன் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது மீன் அமிலம் பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் எங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிட்டு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தேவைப்படும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்களை சப்போர்ட் பண்ணுற விதமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இயற்கை விவசாயம் செய்வோம், மண்வளம் காப்போம். நன்றி.